கோவை பி.பி.ஜி. குழும நிறுவனங்களின் துணைத் தலைவர் அக்ஷய், பி.பி.ஜி. வணிக கல்லூரி இயக்குநர் வித்யா ஆகியோர் போட்டிகளை துவக்கி வைத்தனர். மாணவர்களுக்கான கோ கோ அரையிறுதிப் போட்டியில் கே ஜி கல்லூரி அணி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா அணியை பதினைந்துக்கு ஒன்று என்ற புள்ளி கணக்கிலும், இரண்டாம் அரையிறுதியில் சங்கரா கல்லூரி அணி, பாரதியார் பல்கலை அணியை பத்தொன்பதுக்கு மூன்று என்ற புள்ளி கணக்கில் வென்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றன. இறுதிப் போட்டியில் விளையாடிய கே ஜி கல்லூரி அணி, பாரதியார் பல்கலை அணியை பதினெட்டுக்கு பத்து என்ற புள்ளி கணக்கில் வென்று முதலிடம் பிடித்தது. சங்கரா கல்லூரி அணி பதினொன்றுக்கு ஐந்து என்ற புள்ளி கணக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா அணியை வென்று மூன்றாம் இடம் பிடித்தது. மாணவியருக்கான த்ரோபால் அரையிறுதிப் போட்டியில் எஸ் என் எஸ் தொழில்நுட்ப கல்லூரி அணி, கோவை அரசு கலைக்கல்லூரி அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வென்றது. இரண்டாம் அரையிறுதியில் கே ஜி கல்லூரி அணி, கோவை கலைமகள் கல்லூரி அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வென்றது. இறுதிப் போட்டியில் எஸ் என் எஸ் கல்லூரி அணி, கே ஜி கல்லூரி அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வென்றது. கோவை அரசு கலைக்கல்லூரி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் கோவை கலைமகள் கல்லூரி அணியை வென்று மூன்றாம் இடம் பிடித்தது. மாணவியருக்கான வாலிபால் அரையிறுதிப் போட்டியில் கே ஜி கல்லூரி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஏ வி பி கல்லூரி அணியை வென்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இரண்டாம் அரையிறுதியில் நிர்மலா கல்லூரி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் K G I S L அணியை வென்றது. இறுதிப் போட்டியில் நிர்மலா மகளிர் கல்லூரி அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் கே ஜி கல்லூரியை வென்று முதலிடம் பிடித்தது. K G I S L அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஏ வி பி கல்லூரி அணியை வென்று மூன்றாம் இடம் பிடித்தது. வெற்றி பெற்றவர்களுக்கு பி பி ஜி குழும நிறுவனங்களின் தலைவர் தங்கவேலு பரிசுகள் வழங்கினார்.